ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சமீபத்தில் சர்ச்சை திரைப்பட இயக்குனர் கிறிஸ்துவ சமூகத்தைச் சேர்ந்த மிஷ்கின் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, யாரும் கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, சினிமாவுக்கு போனாலே உங்களுக்கு போதும், குடும்பத்தில் உள்ளவங்க மாசத்துக்கு ஒரு தட்டியாச்சும் சினிமா போய் பார்க்கணும், அப்படி பார்த்தா தான் அது நல்ல குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருப்பாரு. இவருடைய திரைப்படங்கள் எல்லாமே குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரி இருக்காது. ஏன்னா அவருடைய வன்முறை காட்சிகளாக இருக்கட்டும், இல்லை ஆபாசமாக இருக்கட்டும், அவருடைய திரைப்படங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் போய் பார்த்தா தான் உண்டு. அது மாதிரி ஒரு சர்ச்சை இயக்குனராக இருந்துக்கிட்டு தற்போது ஹிந்து கோவில்களுக்கு போக வேண்டாம், திரைப்படத்துக்கு போனால் போதும் அப்படின்னு சர்ச்சையாக பேசியிருக்காரு. தற்போது அதற்கு ஒரு பாஜகவை சேர்ந்த பெண் நிர்வாகி அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க, சிவசங்கரி அவர்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அதற்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
பார்க்கறதே ஒரு நீங்க மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு படம் ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் வீட்டுல போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்குலாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க.
கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. குடும்பத்துல அஞ்சு நபர்கள் மாசத்துக்கு ஒரு தடவை படம் பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லையா இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் சொல்றாரு. கடவுளுக்கு அப்புறம் வந்து சினிமா என்ற அளவுக்கு சினிமாவை உயர்த்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்க ஒரு என்டர்டெய்னர், மக்களை வந்து ஒரு என்டர்டெயின் பண்றதுதான் உங்களுடைய வேலை. அத சந்தோஷமா பண்ணிட்டு போக வேண்டியதானே. எதற்கு மத ரீதியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம்? இவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அப்போ அந்த ஃபாலோவர்ஸை குழப்புற நிலையில இவங்க வந்து கண்ணா பின்னான்னு இப்படிதான் நடிகை ஜோதிகா ஜோதிகா அவர்கள் வந்து தஞ்சாவூர் கோயில், இந்த கோயிலுக்கு பதிலாக கோயிலுக்கு செலவிடக்கூடிய தொகையை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணலாம், ஸ்கூல் திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சூப்பர் ரிச் லைஃப் ஸ்டைல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் வந்து சினிமாக்காரர்கள் சினிமா வேலையை விட்டுட்டு தேவையில்லாத சமூகத்தை டேமேஜ் பண்ற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்கன்னு தெரியல. இதே மிஸ்கின் அவர்கள் சர்ச்சுக்கு போகாதீங்க, மாஸ்க்கு போகாதீங்கன்னா இவரை விட்டு வைப்பாங்களா? இவர்களுக்கு என்னதான் தேவை? மக்கள் வந்து நாம தான் சிந்திச்சு இந்த மாதிரி சினிமாக்காரர்களுடைய பேச்சை எந்த லிமிட்ல வச்சுக்கணும்ன்றத நாம தான் முடிவு பண்ணணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.